சீக்கிரமே கண்முழிச்சு வெண்ணிலா உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, வெண்ணிலா எப்ப கண்முழிச்சு உண்மையை சொல்றாங்களோ அப்பதான் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு எபிசோட்ல பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நம்ம விஜய் அவங்க தாத்தாவுக்கு கால் பண்ணி பேசுறாரு. அங்க வீட்டுல என்ன பிரச்சனை, என்ன போய்கிட்டு இருக்குது, போலீஸ் வந்து விசாரிச்சாங்களா இல்ல வேற எதுவும் சிக்கல்கள் இருக்குதா அப்படின்ற மாதிரி தாத்தாட்ட கேட்கிறாரு. அதற்கு தாத்தா சொல்றாரு, இல்லப்பா விஜய், போலீஸ் வீட்டுக்கு வந்தாங்க, வீட்டுக்கு வந்து ஒன்னு ஒன்னா துருவி துருவி கேட்டாங்க, பட் எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி நான் உறுதியா சொல்லிட்டேன். அதே மாதிரி நீ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ விஜய், எனக்கு என்னமோ பயமா இருக்குது நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, இதுக்கு இடையில நீ போலீஸ்ல சிக்கிட்ட அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்ற மாதிரி லாயர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பசுபதியை பத்தின விஷயங்களை நம்ம சீக்கிரமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியும் லாயர் சொல்றாரு அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து விஜய் கிட்ட சொல்ல, அதற்கு விஜய் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எதற்கும் கவலைப்படாதீங்க தாத்தா, இப்போதைக்கு எனக்கு காவேரி தான் முக்கியம், காவேரியோட உடல்நிலை தான் எனக்கு ரொம்ப முக்கியம். சோ காவேரி உடல்நிலை சரியானோடனே நான் அடுத்து பசுபதியை முடிக்கிறதுக்கு என்ன விஷயங்கள் பண்ணுமோ அந்த விஷயத்தை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு தாத்தா இருந்துகிட்டு சரிப்பா எல்லாம் சரிதான், பட் என்கிட்ட வந்து போலீஸ் என்னோட போன் எல்லாம் வாங்கி பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, விஜய் டக்குன்னு பயத்துல கேக்குறாரு, என்ன தாத்தா சொல்றீங்க, இப்ப நீங்க பேசுற புது போனையும் வாங்கி பார்த்துட்டாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லப்பா அந்நேரம் அந்த போனை நான் கையில வச்சிருக்கல, அது உள்ள இருந்தது, இந்த போன் மட்டும் தான் தற்சமயம் என்கிட்ட கையில இருந்தது அப்படின்றதுனால பழைய போனை மட்டும் வாங்கி பார்த்துட்டு உனக்கும் எனக்கும் எதுவும் கால் வந்திருக்குதா போயிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் விஜய் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறாரு. ஸோ தாத்தா அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமே இந்த பிரச்சனையை முடிக்கணும் அப்படின்றத பத்தி ஆரம்பத்துல பேசிக்கிறாங்க. காவேரி கிட்டையும் இதே விஷயத்த சொல்றாரு, நம்ம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அவனுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டணும் அப்படின்ற மாதிரி காவேரி கிட்டையும் விஷயத்த சொல்றாரு. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம குமரனை காமிக்கிறாங்க. குமரன் அப்புறம் அவங்க அம்மா ரெண்டு பேரும் போய் ஒரு இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ குமரன் வந்து தன்னோட காதலை வெளிப்படுத்துறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏமா நீ இப்படி பேசுற, அவங்க பாவம் தானே, அவங்களுக்குன்னு யார் இருக்கா, நமக்காக தானே அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நல்லா யோசிச்சு பாருமா, மாமாவோட துணை இல்லாம நீ எங்களை எவ்வளவு தூரத்துக்கு வளர்த்திருப்பியா, மாமா நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றது உனக்கு நல்லாவே தெரியும், ஸோ உன்னோட தம்பி தானம்மா, அப்புறம் எதுக்குமா நீ இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் சரிதான்ப்பா, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நான் ஏத்துக்கிறேன், பட் என்னோட தம்பி தானே உனக்கு பொண்ணு தர மாட்டேன் அப்படின்னு சொன்னா அப்ப எனக்கு கோவம் வரதானே செய்யும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அதற்கு குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் கங்காவோட விருப்பத்தை கேட்டாருமா, அப்போ கங்கா தான் என்ன பிடிக்கல அப்படின்னு சொன்னாலே தவிர்த்து அதனால அவருக்கு வந்து என்ன பிடிக்கல அப்படின்ற அர்த்தம் கிடையாது, கங்காவுக்கு என்ன பிடிக்கல, அதனாலதான் அவங்களோட விருப்பத்தை கேட்டுட்டு தான் மாமா வந்து முடியாது அப்படின்னு சொன்னார்மா அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வைக்கிறாரு. அதெல்லாம் சரிதான்ப்பா, நீ வேலை செய்ய, நான் வேணான்னு சொல்லல, உன் ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி நீ வேலை கொடு, அதை விட்டுட்டு எடுபுடி வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஏம்மா நீ ஏமா அப்படி பாக்குற, அவங்க வந்து என்னை மருமகனா பார்த்தாங்க அப்படின்னா நீ சொல்றது சரி, எதுக்குப்பா நீ இந்த விஷயத்தெல்லாம் செய்யற அப்படின்னு சொல்லி கேட்கலாம், ஆனா அந்த வீட்டுல நான் ஒரு மகன் மாதிரி இருக்கேம்மா, நீ இப்படி கேட்கறது தப்புமா அப்படின்ற மாதிரி அவரோட காதலை சொல்றாரு. அப்ப சாந்திக்கு வந்து புரியுது, ஏன்னா அவங்க வந்து ஒவ்வொரு விஷயமா அப்பதான் ரியலைஸ் பண்றாங்க, ஓகே நம்ம பேசுனது தப்பு, நம்ம இப்படி பேசிருக்க கூடாது அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
குமரனும் தன்னோட கருத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. நான் இப்போ இப்படி இருக்கேன் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் கங்கா தான். ஊர்ல நான் எப்படி இருப்பேன் யோசிச்சு பாருமா, நான் எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவேன், யாரு கூடயும் சரியா கூட பேச மாட்டேன், எனக்கு எல்லாமே ஒரு சோம்பேறி மாதிரி இருந்தேம்மா. ஆனா இப்ப பாரு, இங்க சென்னை அப்படின்ற ஊர்ல பெரிய ஊர்ல வந்து இங்க நான் ஒரு பிஸ்னஸ் வச்சு ஒரு ஆளா இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த குடும்பம் தான், அதுவும் முக்கியமா கங்கா தான். நீ அவங்கள பேசிக்கிட்டே இருந்தனா எப்படிமா அப்படின்ற மாதிரி இவரோட காதல், அந்த குடும்பத்து மேல இவருக்கு என்னவான காதல் இருக்குதோ அதை எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்ல ஒரு கட்டத்துக்கு மேல சாந்தி எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, இவன் சொல்றது எப்படி பார்த்தாலும் சரியாதான் படுது அப்படின்ற மாதிரி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சரிப்பா, நீ வேணா என்னை ஊருக்கு அனுப்பி விட்டுறேன், ஏன்னா நான் இங்கே இருந்தா தானே நான் ஏதாவது ஒரு விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், நான் ஊருக்கு போயிட்டா நான் எந்த விஷயம் பேச மாட்டேன்ல அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அதுக்கும் குமரன் சத்தம் போடுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏம்மா நீ போயிட்ட அப்படின்னா திரும்ப நீ ஊருக்கு வந்து இதே விஷயத்தை தான் பேசுவ, ஸோ இதெல்லாம் சரிப்பட்டு வருமாமா, நீ பேசாம இருக்கிறதுக்கு என்ன வழி பண்ணணுமோ அந்த விஷயத்த மட்டும் பண்ணுமா, அதை விட்டுட்டு எதுக்குமா தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோசிக்கிறேன், நீ ஊருக்கு போகணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது, நீ இந்த படி பேசாம இருந்தாலே போதுமா அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ அவங்களுக்கும் புரியுது, ஓகே நம்ம தப்பு தான் பண்றோம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அவங்க ஏற்க மனசு வந்து மறுக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் குழந்தை முக்கியம், கங்கா முக்கியம், குமரன் முக்கியம், இவங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்களே தவிர அந்த குடும்பம் நம்மளோட குடும்பம் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டே அவங்களுக்கு வரல. அதுதான் எங்க பிரச்சனை. ஸோ ஒரு வழியா பார்த்தீங்கன்னா குமரன் சொல்ற விஷயங்கள் எல்லாமே சரிதான் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நடக்குமா அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். சரி, அப்படியே கட் பண்ணிங்கன்னா அடுத்து கங்கா வந்து நம்ம காவேரிக்கு கால் பண்றாங்க. ஏன்னா காவேரியோட ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. காவேரியை பக்கத்துல போய் கூட அவங்க யாரும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி நீ அங்கே போகக்கூடாது, குழந்தையை பாதிக்கும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அவங்கள போக விடாம தடுத்துடுறாங்க. இது அவங்களுக்கு மேலும் மன உளைச்சலை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க தங்கச்சி ஸோ போய் பார்த்தா ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்ல முடியும், சரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவி பண்ண முடியும், கொஞ்சம் அவங்கள வந்து தூக்கி நிப்பாட்டிடலாம், அவங்கள வந்து நல்லபடியாக எழுப்பிடலாம், அதுதான் அவங்களோட ஆசை. அதை தாண்டி அவங்களுக்கு பெருசாக எந்த ஆசையும் கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த விஷயத்தையே நம்மளால செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ அந்த வருத்தம் வந்து அவங்கள பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்தே தவிர்த்து அதனால அவங்களுக்கு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அதை தான் காவேரி சொல்கிறாங்க, நீ எதுக்குக்கா கவலைப்படுற, நீ என்ன வேணா சொல்லு, ஸோ எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அத்தை இந்த விஷயத்துல சொல்கிற முடிவு சரிதான் அப்படின்ற மாதிரி தான் காவேரி சொல்கிறாங்க. ஸோ கங்கா ஃபோன் பண்ணி நலம் விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ சாந்தியை பற்றின தவறான தகவலையும் அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏண்டி இப்படி இருக்கிறாங்க அத்தை, அத்தையால் தான் எல்லா பிரச்சனை, அம்மா இவ்வளோ நாள் வரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க, திடீர்னு வா நம்ம எல்லாரும் ஊருக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அத்தை தான் ஏதோ பேசியிருக்காங்க, ஆனால் அம்மா வந்து அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, இதுதான் பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு நல்லாவே தெரியுது இது பேசுனது கண்டிப்பாக அத்தையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அப்போது நம்ம காவேரி வந்து ரெண்டு பக்கமும் யோசிச்சு ரொம்ப தெளிவான விஷயங்களை சொல்கிறாங்க. நீ அத்தையை எந்த விஷயத்தினாலும் எதுனாலும் சொல்லு, ஆனால் நீ குழந்தை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அத்தை ரொம்பவே ஜாக்கிரதையாக அக்கறையாக தான் இருக்காங்க. நீ அத்தையை வந்து குழந்தை விஷயத்துல மட்டும் நீ என்ன சொன்னாலும் நான் அதை ஏற்றுக்க மாட்டேன், அதனால இந்த விஷயத்துல அத்தை என்ன சொல்கிறாங்களோ அதை கேளுக்கா, அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அண்ட் கங்காவுக்கு வந்து சரிடி நீ சொல்கிறது சரிதான், அவங்க சரியாக தான் இருக்கிறாங்க, பட் இருந்தாலும் அம்மா குடும்பம் இப்படி பேசும்போது தான் எனக்கும் கோவம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா குமரனால தான் சமாளிக்க முடியல அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ அவர் பாவம், அவரால் தான் சமாளிக்க முடியல, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஏன்னா இந்த சைடும் பேசணும் அந்த சைடும் பேசணும் அப்படிங்கும்போது அவரே கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுக்கா, அவர் வந்து சமாளிச்சிடுவார், இது அவருக்கு பெரிய விஷயம் கிடையாது, அவர் சமாளிச்சிடுவார், நீ எதுக்கும் கவலைப்படாத, ஏன்னா இந்த டைமில் தான் நீ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இப்போ நீ கோவப்படுறதோ டென்ஷன் ஆகிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் இப்போதைக்கு நீ வச்சுக்காதக்கா, ஸோ என்ன நடக்குமோ நடந்துட்டு போட்டும், நீ வந்து பொறுமையாக மட்டும் இரு இப்போதைக்கு அப்படின்ற மாதிரி காவேரி ரொம்ப அழகாக எடுத்து சொல்கிறாங்க. அவங்களுக்கும் அந்த விஷயம் புரியுது, காவேரி ஏன் சொல்கிறாங்க எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்ற விஷயம் புரியுது. அப்போ அவங்களும் சொல்கிறாங்க, சரி காவேரி நான் இப்போதைக்கு நான் எதுவுமே பேசலை, நான் அமைதியாக தான் இருக்கேன், நான் உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஸோ கண்டிப்பாக்கா இன்னும் ரெண்டு மூணு நாளில் சரியாயிரும், சரியானதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பார்த்து பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லி, ஸோ அவங்களுக்குள்ள ஒரு ஆறுதல் தேடிக்கிறாங்க. அப்படியே ஃபோனை கட் பண்ணும்போது மாமா வெளியே தான் இருக்காரு, அதாவது குமரன் வெளியே தான்ப்பா இருக்காரு, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, அவரை வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வர சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி கங்கா காவேரிகிட்ட சொல்கிறாங்க. அப்போ காவேரி அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க, ஓ மாமா வெளியே இருக்காரு, பட் ஏன் மாமா என் கூடயே இருக்காரு, நான் என்ன விஷயம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு முன்னாடி அவர் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. நம்ம விஜய் கேட்குறாரு காவேரிட்ட, என்ன காவேரி கோதாவரி தானே, கோதாவரிட்ட சொல்ல வேண்டியதானே நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ காவேரி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சொல்லலாம் தான் எனக்கும் சொல்லணும்னா தோணுது, பட் அவளை பற்றி கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிற, அவள்கிட்ட கிட்ட சொன்னால் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அவளுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே மனசுக்குள்ளே போட்டி வச்சுக்க தெரியாது, அப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா அடுத்த கொஞ்ச நேரத்திலே போய் அந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லிடுவா, அப்புறம் பார்த்துக்கோங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொல்ல, ஓஹோ கோதாவரி அப்படியாலா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம விஜயும் சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா அந்த பசுபதி விஷயத்தை பற்றி தான். பசுபதியை பற்றி நீ எதையுமே யோசிக்காத காவேரி, அவனை எப்போ எங்கே அடிக்கணும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவனை அப்பா அங்கே வச்சு நான் செஞ்சுக்கிருவேன், நீ இதை பற்றின விஷயங்களை யோசிச்சு டென்ஷன் ஆகாத, கொஞ்ச நாள் குழந்தைக்கு அம்மாவா மட்டும் வேலை எதுவோ அந்த வேலையை மட்டும் பாரு, மிச்ச வேலையை என்ன செய்யணும் எப்போ செய்யணும் அப்படின்றத நீ எனக்கு சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, சீக்கிரமே அவனுக்கு என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்றத நான் பார்த்து பண்ணிக்கிருவேன், ஸோ நீ அதை பற்றி எதுவுமே ஒரி பண்ணிக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ காவேரியும் சரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.